இப்ப நான் சொல்லி தரேன், சொல்லுங்க. ரைட். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இப்ப என்னன்னு தெரியுமா? இது நாம் சின்னத்திலேருந்து பாடமாக்குற ஒரு வேர்டு உண்டு, அப்படித்தானே இல்லையா? ரைட். சரி, இப்ப இதுல என்ன சிறப்பு? இது என்ன, இது ஓதினா என்ன, இப்ப இதுல என்ன சிறப்பு இருக்குதுன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் ஒரு செய்தியில சொல்றாங்க. யாராவது இப்ப நம்ம சொன்ன இந்த கலிமா இருக்குதானே, இந்த கலிமாவை ஒரு நாளைக்கு எத்தனை தடவை? 100 தடவை. ஒரு நாளைக்கு 100 தடவை சொன்னா அவருக்கு என்னென்னலாம் கிடைக்கும்? 10,000 ரியால் கிடைக்கும், 2 ரூம் உள்ள ஒரு சுக்கா ஒன்று கிடைக்கும். அப்படியா? அதை விட மேலே கிடைக்கும். 10,000 ரியாலை விட மேலே கிடைக்கும். இந்த துவாவை ஓதினா ரசூல்லா சொல்றாங்க என்ன, முதலாவது விஷயம், 4 விஷயம், 4 சிறப்பு இருக்குதுக்கு. இந்த ஓதினா 100 தடவை, எத்தனை தடவை? 100 தடவை ஓதினா முதலாவது 10 அடிமைகளை விடுதலை செஞ்ச நன்மை கிடைக்கும். இப்ப இன்னைக்கு நாம அடிமைகளை விடுதலை செய்யறது இப்ப இல்லை, ஆனா அதுக்கு பெரிய கூலியா அல்லாஹ் என்ன செஞ்சுக்கிறான், வச்சுக்கிறான். அதனாலதான் சில சில தவறுகள் அந்த காலத்துல தவறுகள் நடந்துச்சுன்னு சொன்னா குர்ஆன்ல சொல்ற என்ன, முதலாவது சாய்ஸ் அடிமைகளை தவறுகள் நடந்தா, இப்ப தவறுகள் இருக்குமே, தவறுகளுக்கு தண்ட பரிகாரம் இருக்குமா இல்லையா? ரைட். அப்ப அதுக்கு என்ன செய்வாங்கன்னா அல்லாஹ் தாலா போடுவான் சட்டம் ஒன்று, நோன்பு பிடிக்கிறது, ஜகாத் ஏழைகளுக்கு கொடுக்கிறது, அதில் எல்லாத்துலேயும் ஒன்றாத்தான் நல்லா என்ன சொல்லுவான்னா அடிமைகளை விடுதலை செய்யும். அப்ப எத்தனை அடிமை? இதை 100 மட்டும் ஓதினா என்ன முதலாவது சிறப்பு என்ன? 10 அடிமைகளை விடுதலை செஞ்ச நன்மை கிடைக்கும். இது ஒன்னாவது, சரிதானே? ரைட். ரெண்டாவது வந்து வகுதிபத் லஹு மிஅத்து ஹசனா. ரெண்டாவது என்ன, எத்தனை தடவை ஓத சொன்னாங்க? 100 தடவை ஓதினா அவருக்கு எத்தனை நன்மை? 100 நன்மை எழுதப்படும். முதலாவது என்ன? 10 அடிமைகளை விடுதலை செய்யும். ரெண்டாவது 100 நன்மை என்ன செய்யப்படும்? எழுதப்படும். ரைட். அடுத்தது மூணாவது என்னண்டா, வமுஹியத் அன்ஹு மிஅத்து ஹசனா. யாருக்காவது தெரியுமா நான் காலையிலிருந்து இது வரங்காட்டி எத்தனை பாவம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லி தெரியா? ஆனா செஞ்சுக்கிறோமா இல்லையா? கட்டாயமா எங்கள்கிட்ட இருந்து பாவம் என்ன செஞ்சிருக்கும், நடந்திருக்கும். ஆனா நம்மளுக்கு என்ன செய்யாது, தெரிஞ்சிக்காது. அப்படியா இல்லையா? ரைட். அப்ப இந்த கலிமா ஒரு ஆள் 100 தடவை ஓதினால் 100 நன்மை எழுதப்படுற அதே நேரத்துல 100 பாவத்தெல்லாம் என்ன செய்யறான், மன்னிக்கிறான்.
இவ்வளவு பெரிய இது. 100 ரியால் கிடைக்கிறது நல்லமா? 100 பாவம் எழுதப்பட்டதுன்னா 100 பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறது நல்லமா? அல்லது 100 நன்மை கிடைக்கிறது நல்லமா? சொல்லுங்க. ரைட். நாலாவது விஷயம் என்னன்னு சொன்னா, நீங்க இதை காலையில ஓதினீங்கன்னு சொன்னா 100 தடவை. நாலாவது விஷயம், எங்களை எல்லாருக்கும் டிஸ்டர்ப் ஆகிக்கிற யாரு? சைத்தான் கிட்ட வர மாட்டான். எங்களுக்கு என்ன பாதுகாப்பு?
காலையில மாலை வரைக்கும்
எது வரங்காட்டின் ரசூல்லா சொல்றாங்க, காலையில ஓதினாங்கன்னு சொன்னா அந்த நாள்ல அந்தியாகின்ற வரைக்கும் மாலையாகிற வரைக்கும் என்ன செய்ய மாட்டான், சைத்தானுடைய பாதுகாப்பு எங்களுக்கு, சைத்தான்ல இருந்து பாதுகாப்பு என்ன செய்யுது எங்களுக்கு கிடைக்குது. இதை விட வேற என்ன வேணும் எங்களுக்கு? நன்மை எழுதுபடாட்டியும் சரி, தீமை எழுதுபடாட்டியும் சரி, சைத்தான பாதுகாப்பு எங்களுக்கு கிடைச்சா எங்களை தொலை விடாம ஆக்குறது யாரு? தொழுகைக்கு நேரத்துக்கு தொலை விடாம பின்னுக்காக்கி தொலை வைக்கிறது யாரு? மற்றவனுக்கு ஏச வைக்கிறது யாரு? சண்டை பிடிக்க வைக்கிறது யாரு? இந்த உலகத்துல எல்லாம் எதெல்லாம் தீமைக்குது அதெல்லாம் யார் இது நடக்குது? சைத்தாண்ட. அது அவன் ஒரு அரசியல் கட்சி செய்கிறான். என்ன கட்சி அது? நரகத்துக்கு கூட்டின்னு போறதுக்கான ஆட்கள் என்ன செஞ்சான்? சேர்த்து கொண்டிருக்கிறான். வலைக்குள்ள மாட்டிக்கொண்டோமா? மாட்டிக்கொண்டோம். அப்படி மாட்டிக்கொண்டால் நம்ம என்ன செய்யணும்? வெளியே வரணும். ரைட். இப்ப சொல்லுங்க, அப்ப என்ன இந்த கலிமாவை 100 தடவை ஓதினா முதலாவது என்ன? 10 அடிமைகளை. ரெண்டாவது 100 பாவம் மன்னிக்கப்படும். மூணாவது 100 நன்மைகள் எழுதப்படும். அடுத்தது சைத்தானிடமிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். ரைட். இந்த கலிமா யாருக்கு?